ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த செடியோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா நாய்க்கடுகை செடிங்க. இதை பற்றி தான் வந்து நம்ம ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோம். நோய்கள் வராத உடம்பே கிடையாதுங்க. அப்படி நமக்கு வரக்கூடிய நோய்களை போக்கக்கூடிய ஏராளமான மூலிகைகள் நம்மளுடைய பூமியிலே வந்து நிறைஞ்சு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சஞ்சீவினி மூலிகை பற்றி தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்படி சஞ்சீவினி மூலிகையில் ஒன்று தான் இந்த நாய்க்கடுகை செடிங்க. இதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஆனால் இதோடைய பேர் தெரியாமல் இருப்பீங்க. இதுக்கு பேர் பார்த்தீங்க அப்படின்னா நாய்க்கடுகுங்க. இந்த இந்த மாதிரி வந்து காய் இருக்கும், எல்லோ கலரில் வந்து பூ இருக்குது. இதுக்கு பேர் வந்து நாய்க்கடுகை செடிங்க. பெயர் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா தெரு ஓரங்கள்லையும் தரிசு நிலங்கள்லையும் காட்டு பகுதிகள்லையும் அதிக அளவில் வளரக்கூடியதுங்க. இந்த இலைகள் கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மையோடு இருக்கும். பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பிசுபிசுன்னு இருக்குது, பிசுபிசுப்பு தன்மையோடு இருக்கும். இந்த காய்க்கு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா விதைகள் கடுகு போல் இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, கடுகு மாதிரி இருக்குங்க, குட்டி கடுகு மாதிரி இருக்குது. அதனால தான் இதை வந்து நாய்க்கடுகு செடி அப்படிங்காங்க. இதனுடைய மருத்துவ குணங்கள் ஏராளம். அதனால் இதை இதை பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதத்திலையும் சித்த மருத்துவத்திலையும் பயன்படுத்திட்டு வராங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யுனானி மருத்துவத்திலையும் வந்து இதை பயன்படுத்திட்டு வராங்கங்க. இந்த செடியோட வேர், இலை, இதனுடைய வேர், அப்புறம் வந்து இலை, பூ, காய் அப்படின்னு வந்து எல்லாமே வந்து மருத்துவ குணம் கொண்டதாக தாங்க இருக்குது. இப்போ இதில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன, அதனால் என்னென்ன நோய்கள் வந்து குணமாகுது அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். நம்ம உடலில் வரக்கூடிய நோய்கள் நிறையா. அதில் பார்த்தீங்க அப்படின்னா வாயுங்கிறது ரொம்ப முக்கியம். வாயு அதிகரிக்கும் போது மூட்டுகளில் வந்து தங்க ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வாயு குடல்களிலும் வந்து தங்க ஆரம்பிச்சிருங்க. அப்படி குடல்கள் குடல்களில் வந்து தங்கக்கூடிய வாயுக்களை வெளியேற்ற தன்மை வந்து இந்த நாய்க்கடுகை இலைக்கு இருக்குதுங்க. இந்த இலையை வந்து நீங்கள் அதுக்கு பயன்படுத்திக்கிடலாம். அதுக்கு இந்த இலையை வந்து நல்லா அலசிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கூட வந்து எடுத்துக்கோங்க. நல்லா அலசிட்டு கீரை குழம்பு பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி மசியலாக்கி சாதத்தோடு சேர்ந்து வந்து நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு வரும்போது குடலில் உள்ள வாயுக்கள் எல்லாமே வெளியேறிடும். அதனால் ஒட்டுமொத்த வயிறுமே வந்து உங்களுக்கு சுத்தமாயிருங்க. குறிப்பாக உங்கள் குடலில் புழுக்கள் வந்து செத்து மலம் வழியாக வெளியேறி வந்துருங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பசியின்மையினால் கஷ்டப்படுறவங்க இந்த இலையை வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா செரிமான கோளாறுகளை நீக்கி ஜீரண சக்தியை வந்து உண்டு பண்ணும். நிறைய குழந்தைகள் சரியாக சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா வயிற்றில் உள்ள குடல் புழுக்கள் தாங்க. ஸோ பசியின்மை மற்றும் குடல் புழுக்கள் உள்ள குழந்தைகளுக்கு இந்த நாய்க்கடுகு செடியை வந்து மொத்தமாக வந்து நிழல்ல காய வச்சிருங்க. காய வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் தேனில் நம்ம இந்த செடியை வந்து நிழல்ல காய வச்சு பொடி பண்ணி வச்சுருக்கல, அதை ஒரு ஸ்பூன் அளவு போட்டு கலந்து கொடுக்கணும். இது வந்து மாதத்துக்கு அதாவது மாதத்துக்கு விட மூணு மாதத்துக்கு ஒரு முறை மட்டுமே வந்து நைட் டைம் வந்து கொடுக்கணுங்க. மூணு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து நைட் டைமில் வந்து கொடுத்தாலே போதும். ஒரு ஸ்பூன் அளவு தான் கொடுக்கணும். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கும்போது பசியின்மை பிரச்சனை தாராளமாக நீங்குங்க. பெரியவங்களுமே வந்து இதை எடுத்துக்கிடலாம். அடுத்து பெண்களும் மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு தரக்கூடியது பெண்களுக்கு இந்த நாய்க்கடுகை செடிங்க. இந்த மாதவிடாய் காலத்தில் சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இயல்பான இரத்தப்போக்கையும் தாண்டி அளவுக்கு அதிகமான இரத்தப்போக்கு வந்து வெளியேறிடும். அப்படி இரத்தப்போக்கு வந்து உங்களுக்கு அதிகமாக போகிறப்ப உடல் வந்து பலகீனம் ஆயிரும். இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த இலையை வந்து நல்லா வதக்கி துவையல் மாதிரி செஞ்சு சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா பூரணமாக வந்து குணமாயிருங்க. இதை மாதவிடாய் வர்றதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடியே சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டா சாப்பிட்டா தான் நல்லா வந்து நிவாரணம் கிடைக்குங்க. இந்த மாதிரி சாப்பிட்றதுனால உடல் பலகீனம் நீங்கி உடலுக்கு நல்ல தெம்பு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா காது வலி, காதில் அடைப்பு, காதில் சீல் விடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் இந்த நாய்க்கடுகு இலையை சமான சம அளவு எடுத்து நல்லெண்ணெயில் வந்து வதக்கி அதை வந்து கொஞ்சம் ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு அதை வந்து வடிகட்டி ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. இந்த எண்ணெயை பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு சொட்டு மட்டுமே வந்து எடுத்து உங்களுடைய காதுகளில் விடணுங்க. தொடர்ந்து மூணு நாளைக்கு விடணும். இந்த மாதிரி செய்யும்போது காது வலி, காது அடைப்பு, கால் காதில் வந்து சீல் வடிகிறது, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு வந்து கொடுக்கக்கூடியது இந்த நாய்க்கடுகை செடிங்க. அப்புறம் வயிற்றுப்புண், மஞ்சள் காமாலை, காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க மற்ற கீரைகளோடு சேர்த்து இந்த நாய்க்கடுகை இலையையும் மசியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய வயிற்றுப்புண், மஞ்சள் காமாலை, தீராத காய்ச்சல் இருந்தாலும் அதையும் தணிக்கக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த நாய்க்கடுகை இலைங்க. அடுத்து ஆண்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா நரம்பு தளர்ச்சி. நரம்பு தளர்ச்சி பிரச்சனை உள்ள ஆண்கள் இந்த நாய்க்கடுகை இலையை நல்லெண்ணெயில் வதக்கி அதை நல்லா அரைச்சி நைட்டு சா சாப்பிட்டோ நைட்டு சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நரம்பு தளர்ச்சி வந்து நீங்கிருங்க. அது நரம்பு எல்லாமே வந்து முறுக்கேறி அது அந்த நரம்புகள் எல்லா நரம்புகள்னால உண்டான பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நரம்புகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக மாறுங்க. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள்னால பிரச்சனைகளில் ஒன்று அப்படின்னா அந்த மூளையும் சொல்லலாம். மூளைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களையும் கொடுக்கக்கூடியது இந்த நாய்க்கடுகு செடி. ஞாபக சக்தியை வந்து அதிகப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி அதிகப்படியான வாந்தி, வயிற்றுப்போக்கு பிரச்சனை இருக்கிறவங்களும் தாராளமாக நாய்க்கடுகிலையே வந்து பயன்படுத்தலாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உடலில் தேவையில்லாமல் வளரக்கூடிய அணுக்களை வந்து தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த நாய்க்கடுகை செடிக்கு இருக்குது. தேவையில்லாத அணுக்கள் அப்படி அப்படின்னா நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது புற்றுநோய்ங்க. இந்த புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய தன்மையும் இந்த நாய்க்கடுகை இலைக்கு இருக்குது. அதனால் வாரத்துக்கு ரெண்டு முறை அந்த நாய்க்கடுகை இலையை வந்து பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய உடலில் உள்ள புற்றுநோய் செல்கள் படிப்படியாக அழிய ஆரம்பிச்சிருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பெரும்பாலும் நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை தூக்கமின்மை பிரச்சனை. இதை சரி பண்ணக்கூடிய தன்மையும் இந்த இலையில இருக்குங்க. இந்த நாய்க்கடுகு செடியை நல்லெண்ணெயில் வதக்கி துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா தூக்கம் வருங்க. தூக்கம் தூக்கமின்மை பிரச்சனைக்கு நல்ல தீர்வு காணலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூட்டு வலி. இதுவும் இப்போ எல்லோருக்கும் வருது. சின்ன குழந்தைகள்லேருந்து வயதானவங்க வரைக்கும் வரக்கூடியது தான். நம்ம உடலில் வாயு அதிகரிக்கும் போது மூட்டு வலி ஏற்படும். அதுக்கும் இந்த இலையை வந்து நல்லெண்ணெயில் போட்டு வதக்கி நல்லா அந்த எண்ணெயை மூட்டுகளில் வந்து அப்ளை பண்ணிட்டு வரும்போது மூணே நாளில் வந்து நல்ல தீர்வு கிடைக்கும். எண்ணெய் ஆறுனதுக்கப்புறங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இலைகளில் கல்லீரலை பாதுகாக்கிற தன்மையும் இருக்குது. கல்லீரலை நல்லா சுத்தமாக்கி அதை நல்லா செயல்பட வைக்கிறதுக்கு இந்த நாய்க்கடுகு இலை ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி தோல் நோய்களையும் சரி பண்ணக்கூடியது. அதோட இதோட வேரை நல்லா வந்து தண்ணியில் அரைச்சிருங்க. தோல் நோய்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய வேரை வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிச்சிங்க அப்படின்னா ரத்தம் வந்து சுத்தமாகும். நம்ம உடலில் எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கும். இந்த நாய்க்கடுகும் பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு நிறைய ஆரோக்கிய நன்மைகளை தரக்கூடியது. ஸோ இந்த நாய்க்கடுகு இலையை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டாச்சு. தெரியாதவங்க வந்து இதை பயன்படுத்தி பாருங்கள். இது வந்து நாய்க்கடுகு இலை தெரியாதவங்க தெரிஞ்சவங்ககிட்ட இது நாய்க்கடுகு இலையான்னு கேட்டுட்டு பயன்படுத்துங்க. இது நிறைய ஆரோக்கிய நன்மைகள் வந்து நிறைஞ்சு கிடக்கு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து மஞ்சள் காமாலை, அப்புறம் வந்து மூட்டு வலி, முதுகு வலி, இதுக்கு இது எல்லாத்துக்குமே வந்து இதை பயன்படுத்தலாங்க. இது வேறு ஒன்றுமே இல்லை, துவையல் மாதிரி வந்து பயன்படுத்தலாம். இல்லை அப்படின்னா கீரை மசியல் மாதிரி வந்து செஞ்சு பயன்படுத்தலாம். இது ரொம்பவே வந்து ஆரோக்கியமானது. இதை நிழல்லே காய வச்சு தேனில் கூட வந்து கலந்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி கூட செஞ்சீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. ட்ரை பண்ணி பாருங்கள். நரம்பு தளர்ச்சிக்குமே வந்து இது நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.